ஷாருக் கான். பாலிவுட் பாட்ஷா என அழைக்கப்படும் ஷாருக் கான், போர்ப்ஸ் இதழ் வெளியிட்டுள்ள டாப் 10 நடிகர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்து இருக்கிறார். சினிமா மட்டுமின்றி தொழில்களிலும் கொடிகட்டி பறக்கும் இவர், ஒரு படத்துக்கு 0.200 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கி வருகிறார். இவருக்கு 60 பைசா 1300 கோடி சொத்துக்கள் உள்ளன. சல்மான் கான். பாலிவுட்டில் மாஸ் நடிகராக வலம் வரும் சல்மான் கான் இந்த பட்டியலில் இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறார். 60 வயதை நெருங்கி வரும் இவர் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் முரட்டு சிங்கிளாகவே வலம் வருகிறார். இவருக்கு 2900 கோடி சொத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அக்ஷய் குமார். பாலிவுட்டில் முன்னணி நடிகராக திகழ்ந்து வருபவர் அக்ஷய் குமார். இவர் போர்ப்ஸின் டாப் 10 பணக்கார நடிகர்கள் பட்டியலில் மூன்றாம் இடத்தை தட்டிச் சென்றுள்ளார். ஒரு படத்துக்கு 100 பைசா கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கி வரும் நடிகர் அக்ஷய் குமாருக்கு 2500 கோடிக்கு மேல் சொத்துக்கள் உள்ளன. ஆமீர் கான். டாப் 10 பணக்கார நடிகர்கள் பட்டியலில் நான்காம் இடத்தை நடிகர் ஆமீர் கான் பெற்றிருக்கிறார். பாலிவுட்டில் பல்வேறு ஹிட் படங்களை கொடுத்துள்ள இவர் ஒரு படத்துக்கு 0.200 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கி வருகிறார். இவருக்கு 1892 கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்கிறதாம்.
DJ.
டாப் 10 நடிகர்கள் பட்டியலில் முதல் நான்கு இடங்களும் பாலிவுட் நடிகர்களுக்கே கிடைத்த நிலையில், ஐந்தாம் இடத்தில் தமிழ் திரையுலகின் பாக்ஸ் ஆபிஸ் கிங்காக வலம் வரும் நடிகர் விஜய் தான் உள்ளார். தற்போது அரசியலிலும் நுழைந்திருக்கும் விஜய், சினிமாவை விட்டு விலகவும் உள்ளார். இவருக்கு 0.474 கோடி ரூபாய் சொத்துக்கள் உள்ளன. ரஜினிகாந்த். நடிகர் விஜயை தொடர்ந்து கோலிவுட்டின் சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்த் தான் ஆறாம் இடத்தை பிடித்திருக்கிறார். 70 வயதுக்கு மேலாகியும் சினிமாவில் செம்ம பிஸியான நடிகராக வலம் வரும் ரஜினிகாந்த், ஒரு படத்துக்கு 0.200 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கி வருகிறார். இவரின் சொத்து மதிப்பு 0.430 கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. அல்லு அர்ஜுன். டோலிவுட்டின் ட்ரெண்டிங் ஸ்டாராக வலம் வருபவர் அல்லு அர்ஜுன். தற்போது புஷ்பா 2 படத்தில் பிஸியாக நடித்து வரும் அல்லு அர்ஜுன், பணக்கார நடிகர்கள் பட்டியலில் ஏழாம் இடத்தை பிடித்திருக்கிறார்.
இவருக்கு 0.350 கோடி ரூபாய் சொத்துக்கள் உள்ளதாம். பிரபாஸ். போர்ப்ஸ் வெளியிட்டுள்ள டாப் 10 பணக்கார நடிகர்கள் பட்டியலில் நடிகர் பிரபாசுக்கு 8வது இடம் கிடைத்துள்ளது. பான் இந்தியா அளவில் மாஸ் நடிகராக வலம் வரும் பிரபாஸ் 0.241 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக உள்ளார்.